நாடு முழுவதும் இன்று VinayagarChaturthi விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. VinayagarChaturthi பண்டிகையை ஒட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள Vinayagar கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் Pillayarpatti கற்பக Vinayagar கோவிலில் மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று கற்பக விநாயகரை வழிபட்டு சென்றனர். இதேபோல் ஆசியாவிலேயே ஒரே கல்லாலான பத்தொன்பது அடி உயரம் கொண்ட மிகப்பெரிய Vinayagar சிலை என்ற பெருமையை கொண்ட புளியங்குளம் அருள்மிகு ஸ்ரீ முந்தி Vinayagar கோவிலில் VinayagarChaturthi தினமான இன்று அதிகாலை சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாக வேள்வி தொடங்கி சிறப்பு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் பதினாறு வகையான பல்வேறு வாசனை திரவியங்களால் விநாயகருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து முந்தி விநாயகருக்கு நான்கு டன் மலர்களால் RajaAlangaram செய்யப்பட்டது. விநாயகருக்கு பிடித்த பலகாரங்களான கொழுக்கட்டை, அதிரசம், முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு பலகாரங்களுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை வணங்கிச் சென்றனர்.